சிம்பிளாக ஹெல்த்தியாக மக்காச்சோள மாவு பயன்படுத்தி மூணு விதமான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். முதல்ல மக்காச்சோள மாவில் இட்லி, பணியாரம், ஊத்தப்பம் இதெல்லாமே பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு baking soda, Eno, baking powder எதுவுமே இல்லாமல் தான் பண்ண போகிறோம். இது நேச்சுரலாக ஃபெர்மெண்ட் ஆகிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்தியானது கூட. வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா மக்காச்சோள மாவில் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்குது. அதனால தான் அரிசி மாவெல்லாம் நான் எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. மூணே மூணு பொருள் தான். இந்த மாவை அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே கெட்டு போகாது. முதல்ல அரை கப் உளுந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வெந்தயம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கிளாஸ் அப்படின்னா நீங்கள் கால் கப் உளுந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அளவு. தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் மட்டும் நம்ம ஊற வச்சா போதும். ஊறினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நம்ம மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறோம். நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் வந்து அரைச்சிங்க அப்படின்னா நீங்கள் கிரைண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்காச்சோளத்தை நம்ம ஊற வச்சு அரைக்க மாட்டோம். உளுந்து மட்டும்தான் ஊற வச்சு அரைக்கிறோம். அதனால தான் குறைவான டைம் நமக்கு தேவைப்படும். நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோள மாவு கலக்க போகிறோம். இது ஆர்கானிக் மக்காச்சோளம், நம்மளோட தோட்டத்தில் விளைஞ்ச மக்காச்சோளம். அதை காய வச்சு அரைச்சது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல உளுந்தோட மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சிடலாம். இது விஸ்க் இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கலக்கும்போது அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அளவு வந்து மாவை பொறுத்து தான், அதனால் அளவு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணியோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்லா பீட் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம எப்படி வந்து கிரைண்டரில் அரைக்கிறோமோ அந்த மாதிரி மாவு ரெடி ஆகிடும். இந்த மாவு கலக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மாவு உங்களுக்கு பதம் காமிக்கிறேன். இப்படி இருந்தால் மட்டும்தான் இட்லி, பணியாரம், ஊத்தப்பம் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஃபர்மெண்டேஷனும் சீக்கிரமாக நடக்கும். இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் விட்டுட்டிங்கனாவே நல்லா பொங்கி வந்துடும். வெயில் காலம் அப்படிங்கும்போது சீக்கிரமாக வந்துடும். குளிர்காலம்னா கொஞ்சம் அது வந்து புளிக்கிறதுக்கு டைம் ஆகும், அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய பபுள்ஸ் எல்லாம் இருக்கும். இதுதான் பர்ஃபெக்டாக ஃபர்மெண்டேஷன் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போது ரொம்ப பீட் பண்ண வேணாம், ஜென்டிலாக பீட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் உங்களுக்கு உப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா இட்லி முதல்ல ஊற்றிடலாம்.
ஸோ இதில் நான் அரிசி மாவு போடலை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து அரிசி மாவு வந்து சாப்பிட வேணாம், வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு டோட்டலாகவே வேணான்னு தோணுச்சுன்னா நீங்கள் முழுக்க முழுக்க இந்த ரெசிபி பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் தான் நம்ம ஊற்றி வைக்க போகிறோம். இதுக்குமே எண்ணெய் வேணாம் அப்படின்னா நீங்கள் துணி போட்டு கூட அது மேலே ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இட்லி மட்டும் இல்லை, தோக்லா பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து தாளிச்ச இட்லியும் நீங்கள் பண்ணலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கேரட், கேப்சிகம், முட்டைக்கோஸ் எல்லாமே போட்டு தாளிச்சும் பண்ணலாம். பன்னீர் போடலாம். நீங்கள் பாலக்கீரையை அரைச்சி ஊற்றலாம். பீட்ரூட் வந்து வேக வச்சு அரைச்சி அதையும் நீங்கள் ஆட் பண்ணலாம். நீங்கள் எந்த விதமான ரெசிபி வேணாலும் பண்ணிக்கலாம். இதே ஸ்டஃப்டு இட்லி அப்படின்னா நீங்கள் பொட்டேட்டோ மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா வச்சு மேலே கொஞ்சம் மாவு ஊற்றிட்டு அப்படியும் நீங்கள் பண்ணலாம். எல்லா விதமான ரெசிபிக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம், மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்படி வந்து நீங்கள் டூத் பிக்கில் வந்து வச்சு பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சுனாவே நமக்கு இட்லி வந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு எடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக டீமோல்ட் பண்ண வரும். நான் வீடியோக்காக நான் காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து இம்மீடியட்டாக சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இட்லி சாப்பிட்டுட்டு உங்களால் சாப்பிட முடியல அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா இட்லி உப்புமா ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்து இட்லி கூட பண்ணலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு முட்டை பிடிக்கணும் அதை ஊற்றிட்டு கொஞ்சம் நீங்கள் சால்னா ஊற்றி பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அப்படி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். சட்னி, சாம்பார், இட்லி பொடி எதோட வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். மக்காச்சோள மாவு அப்படிங்கிறது வந்து நார்மல் இட்லி விடவே இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து வந்து நான் ஒயிட் உளுந்து தான் போட்டிருக்கேன். இதுக்கு நீங்கள் கருப்பு உளுந்து தேவைப்பட்டாலும் போட்டு பண்ணி பாருங்கள், அதே அளவு தான். இதுக்கப்புறமா நம்ம ஊத்தப்பம் ஊற்ற போகிறோம். ஊத்தப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணுறதுனா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தோசையுமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக தான் வரும். கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு மூடி வச்சு நம்ம எடுத்துடணும். திருப்பி போட்டு நம்ம பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பன்னீர், கேரட் கூட நீங்கள் துருவி போட்டுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாக வேணும்னா. இதில் நல்லா கிறிஸ்பியான தோசை வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரோஸ்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இது வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ண வேணாம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணணும். ஏன் அப்படின்னா மக்காச்சோள மாவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே ப்ரௌன் ஆக ஆரம்பிக்கும், அதுக்காக தான். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பணியாரம். பணியாரத்தை நம்ம தாளித்து பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் தாளிக்காமல் பண்ணுறதுனாலும் பண்ணலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன்னா அதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, நீங்கள் முந்திரி, அதுக்கப்புறம் பீனட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம், நிலக்கடலை. இப்போது பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் போட்டுட்டு ஜென்டலாக வதக்குங்க. ரொம்ப ஓவராக பீட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ண வேணாம். இதுக்கப்புறமா கேரட்டும் நான் கொஞ்சம் மட்டும் பீன்ஸ் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் மசாலாக்காக போட்டிருக்கேன். நீங்கள் மஞ்சள் தூள், மிளகாய் தூளெல்லாம் போடும்போது பணியாரத்தோட டேஸ்ட் இன்னும் அதிகமாகும். தேவைப்பட்டால் கால் கப் நீங்கள் தேங்காய் கூட போட்டுக்கலாம். துருவின தேங்காய் கூட போட்டுட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நம்ம ஊத்தாப்பம், இட்லி இதெல்லாம் நம்ம ஊற்றி முடிச்சிட்டோம், கடைசியில் கொஞ்சம் மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஃப்ளேவரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கேரட்டை துருவி கூட போட்டுக்கலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் கூட பண்ணலாம், பணியாரம் கல்லில் கூட. இதுலேயுமே நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணியாரத்துக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவன் நம்ம நார்மல் சன்ஃப்ளவர் ஆயிலை விட கடலெண்ணெயை விடவே தேங்காய் எண்ணெயோட டேஸ்ட் நல்லாயிருக்கும் பணியாரத்துக்கு. அதுவுமே ஒரே ஒரு டீஸ்பூன் தான். ஸோ இதை ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப தண்ணி கலக்கலை, அதே மாவில் தான் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நேச்சுரலாக ஃபெர்மெண்ட் ஆனதுனால பஞ்சு ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். யூஸ்வலாக நீங்கள் பேக்கிங் சோடா வந்து போடும்போது கூட கொஞ்சம் அதனோட ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம புளிக்க வச்சு பண்ணும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா பஞ்சு போல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து தேங்காய் சட்னி வந்து இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட கார சட்னி, மிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கடுகு, கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டா பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகும் இதுக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா புளி போட்டுட்டிங்க அப்படின்னா சட்னிக்கு இந்த மக்காச்சோளத்தோட டேஸ்ட்டுக்கும் அந்த புளி அதோட டேஸ்ட்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காய சட்னி, சின்ன வெங்காய சட்னி மேட்ச் ஆகும். இது வந்து குழந்தைகளுக்கு snacks ஆக கொடுத்து விடலாம். யூஸ்வலாக மக்காச்சோளம் அப்படிங்கிறது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கார்ன்ஃப்ளவர்னு சொல்லியிருக்கேன். கார்ன்ஃப்ளவருங்கிறது வந்து நார்மல் வந்து கார்ன்ஃப்ளவர் கிடையாது. இது வந்து கார்ன் தான் சொல்லுவோம். இன்னொரு கார்ன் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். தயவுசெய்து அதை யூஸ் பண்ணிடாதீங்க. அதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டெஃபினட்டாக இதனோட டேஸ்ட்டே வராது. இதே வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்தில் இதே ம சோளம் வந்து பார்த்திங்கன்னா நான் மக்காச்சோளம் யூஸ் பண்ணியிருக்கேன். கொங்கு நாடு கிராமத்தில் மஞ்சள் கலர் சோளம் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடிய சீக்கிரமாக அந்த ரெசிபி வந்து நான் தோட்டத்திலேருந்தே எடுத்து எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அந்த சோளம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ், க்ளூட்டன் ஃப்ரீ, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. யூஸ்வலாக இதில் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து ஆரம்பித்து கர்நாடகா இங்கெல்லாம் வந்து சப்பாத்திலேருந்து ரொட்டிலேருந்து எல்லாம் செய்வாங்க.
ஸோ இதே மாதிரி நிறைய யூனிக்கான சிம்பிளான ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south indian foods dot என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபி.